ஜெய் ஸ்ரீராம். இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை அப்படியே பாருங்க. இந்த 2026 திமுகவுக்கு மங்களகரமா ஆரம்பிச்சிருக்கு. திமுகவின் வருங்காலம், திமுகவின் எதிர்காலம் என்ன லட்சணத்துல இருக்க போகுது அப்படின்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வை சான்று. மேட்ரு என்னன்னா, சென்னையில மயிலாப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல ராமகிருஷ்ணா மடம் சாலையில திடீர்னு சாலை உள்வாங்கி ஒரு பெரிய பள்ளமானது உருவாகி இருக்கு. பொதுவா இத மாதிரி உள்வாங்குற விவகாரம்லாம் கடல்ல தான் நடக்கும். கடல்ல அந்த கடல் நீர் உள்வாங்கி அதுக்கப்புறமா சுனாமியா வரும். ஆனா தமிழகத்துல அதுவும் சென்னையில முக்கியமான பகுதியில இத மாதிரி சாலை உள்வாங்கி ஒரு பெரிய பள்ளமானது உருவாகி இருக்கு. மேல பாத்தீங்கன்னா தார் ரோடு மாதிரி இருக்கு, பட் உள்ள ஒண்ணுமே இல்ல, கீழே மண்ணு அப்படின்றது இல்லவே இல்லை, காலி இடமா தான் இருக்கு. இவ்வளவு அபாயகரமான நிலையில தான் சென்னையில சாலையே இருக்கு. இதுதான் இந்த திராவிட மாடலின் சாதனையா சொல்லுங்க? இதுதான் திமுகவின் சாதனையா? சிங்கார சென்னை 2.0 சொல்லி எல்லா இடத்துலயுமே பயங்கரமா விளம்பரங்கள் பண்ணாங்க. சென்னையில மழைநீர் வடிகால் பணிக்காக மத்திய அரசு கொடுத்த காசை ஊழல் பண்ணாங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் போக்கஸ் பண்ற திமுக ஏன் தரமான சாலைகள் அமைக்கிறதுல போக்கஸ் பண்ணவே மாட்டேன்றாங்க? சாலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திடீர் பள்ளமானது தற்செயலா நடந்த விபத்து கிடையாது. திமுக நிர்வாகத்தின் சீர்கேடு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றத காட்டுற அடையாளம். போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில தான் இது மாதிரி சாலையானது உள்வாங்கி இருக்கு, ஒரு பெரிய பள்ளமானது உருவாகி இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கரெக்டா அந்த நேரத்துல ஏதாச்சும் வாகனங்கள் போயிருந்ததுன்னா அதுல மாட்டிக்கிட்டு எத்தனை பேர் உயிரிழந்து போயிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு எவனாச்சும் முட்டு கொடுப்பானா? முட்டு கொடுப்பானுங்க. திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய கொத்தடிமை ஊபிஸ்கள் முட்டு கொடுப்பானுங்க. இதுக்கு கூட பாஜக தான் காரணம், இதுக்கு கூட மோடி RSS தான் காரணம்னு சொல்லி கத்திட்டு இருக்கானுங்க. ரைட், உங்களுக்கு சைட்ல ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து பாருங்க. பாஜகவினரால் தான் சாதாரண மக்கள் யாரும் தங்கத்தை அதிகமாக வாங்கவில்லை. இந்நிலையில் தங்கத்தின் விலை ஏன் கட்டுப்பாடின்றி உயர்கிறது? பாஜகவினர் தங்கத்தை பதுக்குவதால் தான் அதன் விலை உயர்கிறது, அகிலேஷ் யாதவ் குற்றச்சாட்டு. இந்த புலிங்கோ கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் திமுக இவங்களுக்கு தான் மூளை இல்லைன்னு பார்த்தா இப்ப அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு கூட மூளை இல்ல போல, மூளை உருகி மூக்கு வழியா வழிஞ்சிச்சு போல. அதனாலதான் சார் இப்படி எல்லாம் உளறிட்டு வராரு. பாஜகவை எதிர்க்க 1008 பாயிண்டுகள் இருக்கு, 1008 விஷயங்கள் இருக்கு. என்ன கேட்டாலே நானே ஒரு 100 பாயிண்டுகள் எடுத்து கொடுப்பேன். ஆனா இந்த எதிர்கட்சிகள் கேட்க வேண்டியதை கேட்காம லூசு மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு திரியிறாங்க. ஏன்னா உண்மையாலேயே புரியல, இவங்க தெரிஞ்சேதான் இது மாதிரியான காரியங்கள் பண்றாங்களா, இல்ல தெரியாம இப்படி பாஜகவுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு திரியிறாங்களா அப்படின்றது உண்மையாலேயே புரியவே இல்லை. இவங்க கிட்ட பாஜகவுக்கு எதிரான பாயிண்டுகள் இல்லையா, இல்லைன்னா இவங்கெல்லாம் பாஜகவின் பி டீம்களா இருக்காங்களா? ஓபன் சோர்ஸ்ல கிடைக்கக்கூடிய நியூஸை எடுத்து ஒழுங்கா படிச்சாலே பாஜகவுக்கு எதிரான பாயிண்டுகள் ஏகப்பட்டது கிடக்கும். ஆனா இவங்க இன்னமும் 15 லட்சம் ரூபாய் கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. பாஜக மத அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. மோடி என்ன கடவுளின் பிள்ளையா அப்படின்ற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. RSS தீவிரவாத இயக்கம், அதை தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. மக்களிடத்துல எடுபடாத இந்த விவகாரங்களை குறித்து மட்டும்தான் எதிர்கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கடந்த 9 வருடங்களாக இதையே தான் பேசிட்டு இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். திமுக, தவெக, காங்கிரஸ் இவங்க மூணு பேருக்கும் நடுவில் நடக்கக்கூடிய முக்கோண காதல் கதையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த முக்கோண காதல் கதையில சிக்கி சின்னாபின்னம் ஆகிறது ரெண்டு பேரு, ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு திமுக. ஏதோ ஒண்ணு, யார் அழிஞ்சாலும் நமக்கு லாபம் தான். அது திமுக அழிஞ்சா என்ன, காங்கிரஸ் அழிஞ்சா என்ன, எது அழிஞ்சாலும் நமக்கு லாபம் தான். சரி, மெயின் மேட்டருக்கு வரலாம். இந்தியா முழுக்க காங்கிரஸோடைய செல்வாக்கானது பயங்கரமா கம்மியா இருக்கு, கடும் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து எல்லா தேர்தல்களுமே இந்த காங்கிரஸ்காரங்க தோத்துக்கிட்டே இருக்காங்க. சமீபத்துல நடந்த பீகார் தேர்தல், அதுல பயங்கரமா எதிர்பார்த்தாங்க. பட் பயங்கரமான படுதோல்வியை தான் காங்கிரஸ் சந்திச்சிருக்கு. அவங்களுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச செல்வாக்கையுமே அவங்க அந்த தேர்தல் தோல்வியின் மூலமா இழந்திருக்காங்க. சுத்தமா செல்வாக்கே இல்லை இப்ப அவங்களுக்கு. பட் பாஜகவுடைய கை இந்தியா முழுக்க ஓங்கி இருக்கு. பயங்கரமான பவர்ஃபுல்லான பார்ட்டியா பாஜக இருக்காங்க. இப்ப காங்கிரஸ் அவங்க இழந்த செல்வாக்க மீட்கணும் அப்படின்றதுல ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதாச்சும் செய்யணும், என்னவாச்சும் செய்யணும், எப்படியாச்சும் காங்கிரஸ பழைய மாதிரி ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியா மாத்தணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துலதான் வெஸ்ட் பெங்கால் மற்றும் தமிழ்நாடு இந்த ரெண்டு மாநிலத்திலுமே தேர்தல் வரப்போகுது. சோ இந்த தேர்தல்ல நாம நம்முடைய பர்ஃபார்மன்ஸை காட்டணும், மீட் எடுக்கணும், நம்முடைய பவரை மீட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்புல இந்த காங்கிரஸ்காரங்க இருக்காங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ், அதாவது மம்தா பானர்ஜியோடைய டிஎம்சிக்கும் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கும் ஒத்தே வராது. காங்கிரஸ கூட்டணியில டிஎம்சி சேர்க்கவே சேர்க்காது, கிட்டியே நெருங்க விட மாட்டாங்க. அங்க பாஜகவுக்கும் டிஎம்சிக்கும் மட்டும்தான் போட்டியே நடந்துட்டு இருக்கு. மேற்கு வங்கம்ல அந்த ஆட்டத்துல காங்கிரஸ் இல்லவே இல்லை. அதனால மேற்கு வங்கம்ல இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா பெருசா ஒண்ணுமே இல்லை, அங்க காங்கிரஸ் செத்து போச்சு. எப்படி பல மாநிலங்களா காங்கிரஸ் செத்து போச்சோ அதே மாதிரி மேற்கு வங்கம்லயும் காங்கிரஸ் செத்து போச்சு, அதை புதைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மேற்கு வங்கம்ல இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா பாஜக மேற்கு வங்கம்ல வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. மேற்கு வங்கம்ல இந்த முறை பாஜக எதிர்கட்சியா இருக்காங்க. சோ வரக்கூடிய தேர்தல்ல பாஜக வெற்றி பெற்று அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. கருத்து கணிப்புகளும் அதுதான் சொல்லிட்டு இருக்கு. கண்டிப்பா மேற்கு வங்கம்ல காங்கிரஸ் படுதோல்வி அடையும் அப்படின்றது காங்கிரஸ்க்கே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய பவரை மறுபடியும் காட்டணும் அப்படின்ற ஒரு முனைப்புல இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ திமுகவுடைய கூட்டணியில காங்கிரஸ் இருந்தாங்கன்னா காங்கிரஸ்க்கு கிடைக்கக்கூடிய அந்த தொகுதிகள் அதிகபட்சமா காங்கிரஸ்க்கு 25 தொகுதி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? வெறும் 25 தொகுதி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு மாநில தேர்தல்ல 25 தொகுதி தான் கிடைக்குதுன்னா அந்த கட்சியானது லெட்டர் பேட் கட்சியா மாறிடுச்சு அப்படின்றது அர்த்தம். கடந்த தேர்தல் பரவாயில்ல, பட் இந்த தேர்தலிலும் நாம இத மாதிரி 25 தொகுதிகளை நின்னோம்னா கண்டிப்பா நம்மள லெட்டர் பேட் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. நாம நம்மளுடைய அந்த ஒரு பவரை இழந்துட்டோம் அப்படின்றத எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த முறையும் 25 தொகுதிகளை நின்னா காங்கிரஸ் சொல்லி முடிஞ்சுது. தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க காங்கிரஸ் உடைய சொல்லி முடிஞ்சுது. மேற்கு வங்கம்ல படுதோல்வி அப்படின்றது உறுதி. இது காங்கிரஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க அங்க பெருசா போக்கஸ் பண்ணவே இல்லை. நம்ம தமிழகத்துல, தமிழக அரசியல் களத்துல நம்மளுடைய டிசிஷனை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத காங்கிரஸ் முடிவு பண்ணிட்டாங்க. திமுக கிட்ட 25 தொகுதி வாங்கி நின்னோம்னா நம்முடைய டவுன்ஃபால் அப்படின்றது நிச்சயம். அதனால நாம விஜய் கூட போயிடலாம், அங்க அதிகமான தொகுதிகளை கேட்டு வாங்கலாம். விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா நாம அவர்கிட்ட ஆட்சி அதிகாரத்துல பங்கு கூட கேட்கலாம், அவரே தரேன்னு கூட சொல்லியிருக்காரு. சோ நாம தவெக கூட கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு இல்லையா, இப்போ பாஜகவுக்கு 40 தொகுதிகள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 40 தொகுதிகள் ஓகேங்களா. இங்க பாஜக 40 தொகுதிகளை போட்டிடுறாங்க. பாஜக மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு தேசிய கட்சி காங்கிரஸ், அவங்க 40 தொகுதிக்கு கீழே, திமுக 25 தான் கொடுப்பாங்க, கூட ஒரு சீட்டு கூட சேர்த்து தரமாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது பாஜகவை விட கம்மியான தொகுதிகளை நாம போட்டி போட்டோம்னா மென்டலி நம்மள எல்லாருமே சாவடிச்சிருவானுங்க, கேலி கிண்டல் பண்ணியே போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிருக்காங்க. அதனாலதான் இப்போ இது மாதிரியான ஒரு முடிவை இவங்க எடுத்திருக்காங்க. இப்ப இந்த காங்கிரஸ் தலைமை இவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, 2016 நேரத்துல, அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கிட்டத்தட்ட 41 தொகுதிகள்ல தமிழகத்துல போட்டி போட்டிருக்காங்க. அப்போ போட்டி போட்ட அந்த 41 தொகுதிகளை மறுபடியும் நீங்க இந்த தேர்தலை எங்களுக்கு ஒதுக்குனீங்கன்னா, 41 தொகுதிகளை நீங்க எங்களுக்கு ஒதுக்குனீங்கன்னா நாங்க உங்க கூட கூட்டணியில இருக்கோம், அப்படி இல்லைன்னா நாங்க உங்க கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டு நாங்க விஜய் கூட சேர்ந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி டெல்லி தலைமை முடிவு பண்ணியிருக்கு. சமீப காலமா நீங்களே பார்த்திருப்பீங்க, தமிழக காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் முக்கியமானவர்கள் அவங்க எல்லாம் நேரடியாக திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்ற நபர் கடந்த 5ஆம் தேதி விஜய நேரடியா போய் சந்திச்சிருக்காரு. என்ன பேசினாரு, என்ன மாதிரியான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் இந்த ஒரு சந்திப்பு இருக்கு இல்லையா, இந்த ஒரு சந்திப்பு திமுகவை கதிகலங்க வச்சிருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவருடைய தங்கச்சியான திமுக எம்பி கனிமொழி அவர்களை காங்கிரஸ் குடும்பத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக அனுப்பியிருக்காங்க. தவெக பக்கம் விஜய் பக்கம் காங்கிரஸ் போகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக சோனியா காந்தி, பிரியங்கா ராபர்ட் வாத்ரா கிட்ட எல்லாம் பேச அனுப்பியிருக்காங்க. பட் அந்த பேச்சுவார்த்தையானது தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கு. அதாவது இத மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது சோனியா காந்தி தரப்பு, ராகுல் காந்தி தரப்பு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் எங்களுக்கு 60 தொகுதிகள் தரேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேர்தலில் வின் பண்ணா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. சோ நீங்க என்ன பண்றீங்க, எங்களுக்கு 41 தொகுதிகள், 41 தொகுதிகள் கம்மி இல்லாம கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்க கூட நாங்க கூட்டணியை தொடருவோம், அப்படி இல்லைன்னா கையை கொடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பா நாம விலகிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய்க்கும் பப்புஜி அவர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, போன்ல கான்வர்சேஷன் எல்லாம் நடந்திருக்கு. விஜய் என்ன சொல்லியிருக்காராமா, 60 தொகுதிகள் கண்டிப்பா நாங்க உங்களுக்கு தருவோம், அது மட்டும் இல்லாம ஆட்சியில அதிகாரத்துல பங்கு தருவோம் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருக்காராமா. ஏதோ ஒண்ணு நமக்கு தேவை, காங்கிரஸ் அழியணும். காங்கிரஸ் எங்க இருந்து அழிஞ்சா நமக்கு என்ன, அவங்க திமுக கூட இருந்து அழிஞ்சு போனா நமக்கு என்ன, தவெக கூட இருந்து அழிஞ்சு போனா நமக்கு என்ன, ஏதோ ஒண்ணு காங்கிரஸ் அழிஞ்சா அது போதும், அது மட்டுமே போதும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.